அல்லாஹ்வையும் எதிர்த்து பேசலாம்னு வருது. இந்த மாதிரி எதிர்த்து பேசின ஆளுகள் எல்லாம் என்ன பண்ணுனா, ஒரு நபி எதிர்த்து பேசினார், எதிர்த்து நடந்தார் ஒரு நபி. எந்த நபி? யூனுஸ் நபி. யூனுஸ் நபி அந்த ஒரு சமுதாயத்துக்கு அனுப்பப்படுறார். அவர் அந்த மக்களுக்கு பிரச்சாரம் பண்றார், கேட்க மாட்டேன்ட்டாங்க. யாரெல்லாம் இவங்க கேட்கிற மாதிரி இல்லை, அழிச்சு போடுன்னு பிரார்த்தனை பண்ணி விட்டாரு. அல்லாஹ் என்ன பண்ணிட்டான், ஊரை அழிக்க போறான், ஊரை காலி பண்ணிட்டு போயிரு, நல்ல மக்களை கூட்டிட்டு ஊரை விட்டு காலி பண்ணிரு, இவங்களை நான் பாத்துக்கிறேன் அல்லாஹ் என்ன அனுப்பி விட்டான். அவர் போயிட்டாரு. போயிட்டு திரும்பி வர்றாரு. என்ன நினைச்சிட்டு வர்றாரு? எல்லாரும் காலியாயிருப்பாங்க, ஊரே அழிஞ்சு நாசமாயிருக்கு, இருக்கிற பணத்தை அடக்கி விட்டு நம்ம ஊர்ல போய் ராஜ்யம் பண்ணுவோம்னு வர்றாரு. வந்து பார்த்தா ஜே ஜேன்னு திருவிழாவா இருக்கு ஊருக்கு. வந்து உள்ள பாக்குறேன்னு செய்து ஊர் அழிக்கப்படல, ஊர் மக்கள் சந்தோஷமா இருந்து கொண்டிருக்கிறார்கள். இவருக்கு கோபம். என்ன கோபம்? நம்மள்ட்ட அழிக்கிறேன்னு சொல்லிவிட்டு இவங்களை ஜே ஜேன்னு அல்லா வச்சிருக்கிறான்னு அல்லாட்ட கோபம். இவர் நினைச்சிருக்கனே, அல்லா இப்படி நடந்துருச்சு, என்ன அல்லா நீ தான் அழிக்கிறேன்னு சொன்னா அது அது ஓகே. விளக்கம் கேட்பதற்காக வேண்டிய ஆட்சேபனை கேட்க முடியாது அல்லாட்ட. விளக்கம் கேட்கறதுக்காக நபி கேட்கலாம், எல்லாம் நடந்திருக்கே என்ன எனக்கு புரியலையே. இல்லப்பா அவங்க மன்னிப்பு கேட்டாங்க. இவர் போன பிறகு அந்த மக்கள்லாம் கூடி, எல்லாம் நாங்கள் தெரியாம செஞ்சிட்டோம், அந்த அறிகுறிகள்லாம் வானத்துல வருது, எங்களை அழிச்சு விடாதுன்னு சொல்லி சம்பந்தப்பட்ட மன்னிப்பு கேட்ட உடனே அல்லாஹ் மன்னிப்பு ஏற்று விட்டுட்டான். இதை சொல்லியிருந்தா மேரேஜ் ஈஸியா முடிஞ்சிருக்கும். இவர் என்ன பண்றாரு, அது எப்படி என்கிட்ட வந்து அழிக்கிறேன்னு சொல்லிவிட்டு கடைசியில் அவங்களை ஜெயஜெயன் விடுறேன்னு சொல்லி கோச்சிட்டு போறாரு. அப்படின்னு நான் சொல்ல, அல்லாஹ் குர்ஆன்ல அப்படி சொன்னான், தன்னூனி இதுதாக முகாலிபன், இந்த மீன் வயிற்றில் இருந்தாரே, பேரை கூட சொல்ல மாட்டேங்கிறான். தன்னூனி என்றால் மீன் வயிற்றில் ஒருத்தர் இருந்தாரே, அவரை நினைவு கூர்வீராக. இது தகவ முகாலிபன், அவர் கோவித்துக் கொண்டு போகிறார். அல்லாட்ட கோச்சிட்டு போறார். எங்க கோச்சிட்டு, எங்க போய் கோச்சிட்டு, எங்க போனா அல்லாவுடைய பூமி தானே. இந்த பூமியை விட்டு கோச்சிட்டு சந்திரமண்டலத்துக்கு போனா அதுவும் அல்லாவுடைய தானே, எங்க போயிட முடியும்னு அவர் கோச்சிட்டு போறாரு. லன்ன அல்லன் நக்திர் அலைஹி, அவர் மீது நமக்கு சக்தி இல்லை என்று நினைத்துக் கொண்டார். கோச்சிக்கிட்டு போனா அந்த ஊரை விட்டு ஓடி போயிட்டா அதோட அல்லா டாபிக் முடிஞ்சிருச்சு. அல்லாவுக்கு தெரியாதா? அல்ல அதுக்கு ஒண்ணும் செய்ய மாட்டானா? இதுக்காக வேண்டிய கடல்ல கூடி தள்ளி மீன் வயிற்றுல சிற வச்சு லா இலாஹ இல்லா அந்த சுப்ஹானக இன்னி குந்து மினல் ஸாலிமீன் மன்னிப்பு கேட்டு பிறகு வர மன்னிச்சேங்கிறான். எப்படி சொன்னான்ல, லன்ன அல்லன் நக்திர் அலைஹி ஃபனாதா ஃபில் ஸுலுமாத்தி அல்லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். இது யூனுஸ் நபி விஷயம். அல்லாஹ்
யூனுஸ் நபி சம்பந்தப்பட்ட வசனம் வசனத்தை சொல்றேன், ரொம்ப அப்புறம் சொல்றேன். யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவங்க அவங்களோட ஒரு சமுதாயத்துக்கு தாயா அனுப்பப்படுறாங்க. அவங்களுக்கு தௌவா செய்யறாங்க, அவங்க யாருமே ஏற்றுக்கொள்ளலை. இந்த மக்களை அல்லாஹ் அழிச்சிருவான்னு கோபத்தோட ஊரை விட்டு போறாங்க. அது அல்லாஹ் தஆலா சொல்கிற போது ஃபலன்ன அல்ல நக்திர அலைஹி, இதை சகோதரர் pj அவங்க எப்படி மொழிபெயர்த்திருக்கிறாங்கன்னு சொன்னா, கடந்த ரம்லான்னு இதை பேசுறாங்க. ஃபதன்ன அல்ல நக்திர அலைஹி, நாம் அவர் மீது ஆற்றல் பெற மாட்டோம் என்று அவர் நினைத்துக் கொண்டார். இப்படித்தான் மொழிபெயர்க்கிறாங்க. இந்த நக்திர அலைஹி என்பதற்கு ஆற்றல் பெறுதல் என்று சொல்லலாம். உங்களுக்கு புரிஞ்சு கொள்றதுக்காக சொல்றேன். கலா கதிர்னு சொல்லுவோம். கதிர் நக்திரங்கிற அந்த அடிச்சொல்லிருந்து வந்ததுதான். கதிர்னு சொன்னா நிர்ணயம், விதி என்று நம்ம அர்த்தம் செய்வோம்.
குதிரத்துன்னு சொல்கிறோம், அதுவும் இந்த கதிருங்கிற வார்த்தையிலிருந்து வந்ததுதான். குதிரத்துனா என்னத்துக்கு சொல்லுவோம்? சக்திக்கு சொல்லுவோம். அப்ப ஒரே சொல்லும் வித்தியாசமான வேற வேற அர்த்தங்கள் அந்த பேசிக்குகள் அரக்கத்துகள் மாறுகிற போது வரும். ஃபதன்ன அல்ல நக்திர அலைஹி, நாம் அவர் மீது ஆற்றல் பெற மாட்டோம் என்று அவர் நினைத்துக் கொண்டார் என்று அர்த்தம் செய்யலாம் அரபு மொழியில. அப்படி அர்த்தம் செஞ்சா என்ன அர்த்தமாகும்? யூனுஸ் நபி அல்லாஹ் என் மீது ஆற்றல் பெற மாட்டான் என்று அல்லாஹ்வுடைய ஆற்றலை குறைத்து மதிப்பிட்டாரு. ஒரு நபி அப்படி குறைத்து மதிப்பிடலாமா? அல்லாஹ்வுடைய வல்லமையை சொல்ல வந்த ஒரு நபி என் மீது அல்லாஹ் ஆற்றல் பெற மாட்டான்னு நினைச்சிருப்பாங்களா? அப்படி நினைக்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. சகாபாக்குடைய விளக்கம் தேவைங்கிறதுக்கு உதாரணத்துக்கு சொல்றேன். இப்னு அப்பாஸ் அவங்கள்ட்ட ஒருவர் வந்து கேட்கிறாரு, யூனுஸ் அலைஹிஸ்ஸலாத்தை அல்லாஹ் தஆலா ஒரு நபியாக அனுப்பியிருக்கும் போது யூனுஸ் நபி அல்லாஹ் என் மீது ஆற்றல் பெற மாட்டான்னு எப்படி நினைச்சாரு என்று கேட்கிறார். அப்ப இப்னு அப்பாஸ் அவங்க சொல்றாங்க, மகனே, இந்த வசனத்துல அர்த்தம் இது இல்ல. நீங்க வல்ஃபஜ்ர் வலயாலி நஸ்ர்ங்கிற சூறாவை ஓதலையா? அம்மல் இன்சான் இதா மபுத்தலாஹு வ கதர அலைஹி ரிஸ்கஹு, ஒரு மனிதனை அல்லாஹ் சோதித்து அவனது வாழ்வாதாரத்தை நெருக்கடிக்குள் உள்ளாக்கினால் பகால ரப்பி அஹானன், அல்லாஹ் என்னை கைவிட்டு விட்டான் என்று அவன் சொல்கிறான். இந்த வசனத்தை நீங்க ஓதி பார்த்தீங்களா? பகதர அலைஹி என்று சொன்னால் நெருக்கடிக்குள் உள்ளாக்கினான் என்று அந்த இடத்துல நம்ம அர்த்தம் கொள்றோமா இல்லையா? அதுதான் இந்த இடத்துல அர்த்தம். பல பலன்ன அல்ல நக்திர அலைஹி என்பதற்கு நாம் அவர் மீது ஆற்றல் பெற மாட்டோம் என்று அவர் நினைத்துக் கொண்டார் என்பது அர்த்தம் கிடையாது. நாம் அவரை நெருக்கடிக்குள் உள்ளாக்க மாட்டோம் என்று அவர் நினைத்தார். இப்படி அர்த்தம் செய்கிற போது உங்களுக்கு ஒரு சந்தேகம் தான், அப்ப அல்லாஹ் என்னை நெருக்கடிக்கு உள்ளாக்க மாட்டான்னு அவர் நினைச்சிருக்கிறார், அது நல்லமான்னு கேட்கலாம். ஒரு மனுஷனை பொறுத்தளவு அல்லாஹ் மேல நல்ல எண்ணம் வைக்கலாம். அல்லாஹ் என்னை லேசாக்குவான். ஒரு ஆள் நோயில இருக்கிறார், அல்லாஹ் லேசாக்குவான்னு சொல்லுவோம். லேசாக்குவானா இல்லையான்னு நமக்கு தெரியுமா? ஒரு நல்ல எண்ணம் வைக்கிறோம், நோயை லேசாக்கணும்னு சொல்லி. ஒரு மனிதன் அல்லாஹ் மேல நல்ல எண்ணம் வைக்கலாம், அல்லாஹ் தாலா அதுக்கு மாற்றமாக நடக்கலாம். ஆனா அல்லாஹ் என் மீது ஆற்றல் பெற மாட்டான்னு நினைச்சா சிறுக்காகிடும். அக்கீதாவுக்கு முக்கியத்துவம் கொடுத்து மொழிபெயர்க்கப்பட்ட தர்ஜுமா அது. ஆனா மொழிபெயர்ப்பில் சிறுக்கு இருக்குது. அந்த சிறுக்கு எப்படி வந்துச்சுன்னு சொன்னா, ஒரு வசனத்துக்கு மொழி ரீதியான அர்த்தத்தை விட ஒரு சஹாபியினுடைய அர்த்தத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்காமல் போகிற போது ஏற்படக்கூடிய விளைவு.